பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். யௌம யஜ்மஉல்லாஹு ருசுல, அந்த கியாமத்து நாளிலே அல்லாஹ் தஆலா அன்பியாக்களை எல்லாம் ஒன்று திரட்டுவான். கூடு சொல்லுவான், மாதா உஜிபுத்தும், அன்பியாக்களே நபிமார்களே, உங்களை நபியாக நான் அனுப்பி வைத்தேனே, அந்த மக்களிடம் சென்று நான் சொன்ன கருத்துக்களை சொன்னீர்களே, அவர்கள் உங்களுக்கு என்ன பதில் சொன்னார்கள், நீங்கள் என்ன பதில் அளிக்கப்பட்டீர்கள்? மாதா உஜிபுத்தும், என்ன பதில் கூறப்பட்டீர்கள்? காலு, அவர்கள் சொல்லுவார்கள், லா இல்மலனா இன்னக அன்த அல்லாமுல் குயூப், இறைவா எங்களுக்கு எதை பற்றியும் தெரியாது, எங்களுக்கு எந்த இல்மும் இல்லை, நிச்சயமாக நீதான் மறைவானவற்றையெல்லாம் அறிந்தவனாக இருக்கிறாய் என்று அவர்கள் சொல்லுவார்கள். ஏன் அப்படி சொன்னாங்க? நல்லா தெரியும் இல்லையா? அந்த அன்பியாக்கள் போய் அங்கே சேவை செய்தார்கள், அவர்கள் மறுத்தார்கள், வேதனை கொடுத்து அழிக்கப்பட்டார்கள், எல்லா செய்தியும் தெரியுமே. அப்புறம் லா இல்ம லனான்னு சொன்னாங்க. வேற சில ஆயத்துக்கள்ல நபிமார்கள் இந்த மக்களுக்கு எதிராக சாட்சி சொன்ன செய்தியும் வருது. யாரெல்லாம் நாங்கள் சொன்னோம் அவங்க கேட்கல, அப்பெல்லாம் உண்மை ஏன் கேட்கலன்னு உம்மத்தை பார்த்து கேட்பான். அந்த உம்மத்துக்கு நாங்கெல்லாம் இந்த நபியை வரவே இல்லையே, சும்மா சொல்றாரு அவரு அப்படின்னு சொல்லுவாங்க. உடனே அல்ல இந்த உம்மத்தை முகம்மதியா கூப்பிடுவான். நம்ம நபீர் நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி உம்மத்து அவர்கள் வந்து நிச்சயமாக ரப்பே நீ அனுப்பினாய், நபிமார்கள் சென்று சேவை செய்தார்கள் என்று இவர்கள் சாட்சி சொல்லுவார்கள். இப்பதான் உம்மத்தை கேட்பாங்க, எங்களுக்கு பின்னாடி வந்தவங்க எப்படி எங்களை பார்த்தாங்க, நீங்க எங்களை பார்த்தாங்க சாட்சி சொல்றாங்கன்னு கேட்டபொழுது அல்லாஹ் தாலா இவங்கள்ட்ட கேட்பான், உங்களுக்கு யார் சாட்சின்ட்டு. அப்போ அவர்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சொல்லுவாங்க, பெருமானார் வந்து ஆம் இந்த உம்மத் சொல்றது உண்மைதான் என்று நமக்கு சாட்சியாக வருவார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இது சில சம்பவம் சில ஆயத்துக்களை வருது. இப்போ இந்த இடத்துல ஏன் இப்படி சொன்னாங்க? ஒன்று, ஆரம்பத்துல ஹகீகத்தை அல்லாஹ் முன்னாடி வைக்கிறாங்க. ஏன்னா அல்லாஹ் எல்லாவற்றையும் தெரிந்தவன், தெரிந்து கொண்டே இவர்களை பார்த்து கேட்கிறான். இப்போ இவங்க அல்லாஹ் முன்னாடி உண்மை நிலையை வச்சுட்டாங்க. அல்லாஹ் நாங்கள் இல்முக்கு சொந்தக்காரர்கள் அல்ல, நாங்கள் ஜாகில்கள் தான், நீ எதை கற்றுக் கொடுத்தா அதை தவிர எங்களுக்கு வேற எதுவும் தெரியாது, எல்லாவற்றையும் அறிந்தவன் நீ தான்.
என்று உண்மை ஹகீகத் அல்லாஹ் என்று சொல்லிட்டான். இப்படி அர்த்தம் வைக்கலாம். அல்லது ஹாஷி இங்கு கிதாபில் ஜலாலில் சொல்லப்பட்டபடிக்கு கியாமத்துடைய அதிர்ச்சி, அந்த நாளுடைய கடுமையான அந்த நிலைகள் சூழ்நிலைகள்லாம் பார்த்து என்ன பேசுறதுன்னு தெரியாது அவங்களுக்கு ஆரம்பத்தில். ஆனால் அல்லாஹ் தஆலா என்ன பதில் சொல்லப்பட்டதுன்னு கேட்டதுக்கு எங்களுக்கு ஒன்றும் தெரியல அல்லான்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் அந்த அதிர்ச்சியெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் விலகிய பின்பு அதற்கு பின்பு அவர்கள் நடந்த செய்தியெல்லாம் விவரித்தார்கள் என்று கூறப்பட்டிருக்கிறது. அந்த அர்த்தமும் எனக்கு பொருத்தமா தெரியல. ஏன்னா அந்த அதிர்ச்சியிலிருந்து அல்லாஹ் தஆலா அன்பியாக்களை நிச்சயமா பாதுகாப்பான். அரசுடைய நிழல்ல எல்லோரும் அதிர்ச்சி அடைந்திருந்தாலும் அன்பியாக்களுக்கு அல்லாஹ் தாலா அவுலியாக்களுக்கு அரசுடைய நிழல்ல மின் ஃபஸஇன் யௌமைதின் ஆமினுன்னு வருதா? அது சில நல்லடியார்களை பற்றி எல்லாம் சொல்லும் போது கியாமத்தினாருடைய திடுக்கங்களை விட்டும் அவர்கள் அச்சம் தீர்ந்திருப்பார்கள். அதனால வரனால அது என்று சொல்வதை விட இப்படி சொல்லலாம், கியாமத்தில் அல்லாஹ் ஜல்லஷானத்தோட திருக்காட்சியை அவர்கள் பார்த்திருப்பார்கள். அந்த காதல் போதையில அவர்கள் மிகைத்திருப்பார்கள். இறைவனுடைய லிகாவை தரிசித்து அந்த இன்பத்திலே தன்னிலை மறந்த சஹு மஹு என்ற நிலை அவங்க இருப்பாங்க. சஹுனா உணர்ச்சியோடு இருக்குதல், மஹுனா தன் உணர் தன் உணர்வை இழந்திருக்குதல், சகர் போதை. அதில் போய் அவங்கள்ட்ட கேட்ட உடனே அவங்க தன்னை அதமாக தான் ஒன்றும் இல்லை ஹக்குதா மோதூத் என்ற அந்த இதிராக்கில் இருந்த நிலை, லா இல்மலனா, எங்களுக்கு சுய உதூதே இல்லை, நாங்கள் தான் அதம், எங்களுக்கு எப்படி இல்மு இருக்க முடியும் என்ற ஹகீகத்தை அல்லாஹ் முன்னால் சொல்கிறார்கள். நீயே அனைத்தையும் அறிந்தவனாக இருக்கிறாய் என்று கூறுகிறார்கள். அதற்கு பின்பு அவர்கள் இறைவனிடத்தில் இந்த விளக்கங்கள் எல்லாம் சொன்னார்கள் என்பதும் உண்மைதான். இது காலல்லாஹு அல்லாஹ் ஜல்லஷானு தாலா ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவரிடத்திலே கேட்ட பொழுது அந்த செய்தி நினைவு கூறுங்கள் நபியே. யா ஈசா, ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களே, இப்ப அல்லாஹ் தாலா இது எப்ப கேட்டான் அப்படின்னா ஒன்றும் கியாமத்துல, அல்லது ஈசா அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ் தாலா உயர்த்திய பின்பு அவரிடத்திலே கேட்டான், வானத்தில் உயர்த்திய பின்பு.
இது காலல்லாஹு யா ஈசா, ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவரிடத்திலே அல்லாஹ் தஆலா கேட்ட பொழுது, அதே கியாமத்து நாளில் கேட்டான். முன் முன்னாடி ஆயத்துல கியாமத்துன்னு வர்ற நிலை, யௌம யஜ்மஉல்லாஹுன்னு வர்ற நிலை, இப்ப இதுவும் கியாமத் என்று வைப்பதும் பொருத்தமானதுதான். யா ஈசா, ஈசா ஈசபன் மரியம், மரியம் அலைஹிஸ்ஸலாமுடைய மகன் ஈசா அவர்களே, உதுக்குரு நீங்க ஞாபகம் செய்யுங்கள், நியமத்தியை அலைக்க உங்கள் மீது நான் செய்த பேர் அருளை. என்ன பேரருள்? குழந்தையிலே உங்களை பேச வச்சேன். ஆதானியல் கிதாப வஜாலனி நபியா என்று பிறந்த குழந்தை பேசுது. பிறந்த ஒரு நாளே ஆன குழந்தை என்னை எல்லா நபியா தேர்ந்தெடுத்து கொண்டான், எனக்கு வேதத்தை கொடுத்திருக்கிறான் என்று பேசுச்சு. இப்படி பேச வைத்தான். அப்புறம் அல்லாஹ் நபி நுபுவத்தை கொடுத்தான். தந்தையின்றி பிறக்க செய்தான் அல்லாஹ் தாலா. அதுக்கு பின்பு அல்லாஹ் அவர்களை முழுசா நபியாக்கினான், வேதங்களை கொடுத்தான். இதெல்லாம் அல்லாஹ் கொடுத்த நேமத்து. இதெல்லாம் ஞாபகம் செஞ்சு பாருங்க நபியை. புதுக்குரு நேமத்தியை அலைக்க வாடா வாலிதத்திக்க, இன்னும் உங்களுடைய தாயின் மீது நான் செய்த அந்த கருணையிலும் ஞாபகம் செய்து பாருங்கள். என்ன அந்த தாய் பிறக்கும் போதே அல்லாஹ் தாலா அவர்களை ஒரு புண்ணியமிக்க தாயா பிறக்க வச்சான். சைத்தான் விட்டு அல்லாஹ் பாதுகாத்தான். மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அவங்க மகன் ஈசா அலைஹிஸ்ஸலாம் பிறக்கும் போது கூட சைத்தான் பிறக்கலன்ட்டாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்படி புனிதமான தாயா பிறக்க வச்சான். அவர்களை அல்லாஹ் தாலா மஸ்ஜிதுடைய சேவைக்காக அர்ப்பணமாக்கி வைத்து பள்ளிவாசல்ல ஒரு மாடியில ஒரு ரூம் ஒதுக்கி அதுல அவர் தங்க வைத்திருந்தான். அது மட்டும் இல்லை, அவர்களுக்கு வானத்திலிருந்து ரிசுக்குகள் கொடுத்தான் அல்லாஹ் தாலா. அறியாத புறத்திலிருந்து உலகத்து ரிசுக்கு இல்லாம விண்ணிலிருந்தும் அண்ணா லக்கி ஹாதா காலத்திஹியமின் இந்தில்லா, அல்லாஹின் புறத்திலிருந்து ரிசுக்கு அல்லாஹ் கொடுத்தான் மரியம் இஸ்லாமுக்கு. அதுக்கு பின்பு அல்லாஹ் தாலா எந்த ஆணும் தொடாத நிலையில் ஹஜ்ரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மூலமாக தன்னுடைய ரூஹை ஊத ஊதக்கூறி அல்லாஹ் தாலா குழந்தையை கொடுத்தான் அவங்களுக்கு. அப்புறம் அவர்கள் என்ன குழந்தை பெற்று வந்து மக்கள் எல்லாம் அவர்களை குறை சொல்லுவார்களே, எப்படி நீங்கள் திருமணமின்றி குழந்தை பெற்றீர்கள் என்று மக்கள் குறை கூறுவார்களே என்பதற்காக வேண்டி அவர் அழுத பொழுது அல்லாஹ் தாலா கவலைப்படாதீங்க என்று கூறி அந்த குழந்தையை பேச வச்சு அவங்களுடைய மரியாதையை கண்ணியத்தை அல்லாஹ் காப்பாற்றினார். இப்படியாக பல ஏசான்களை அவங்க அம்மாவுக்கு அல்லாஹ் செஞ்சிருக்கிறான். இதெல்லாம் யோசிச்சு பாருங்க. ஒதுக்குரு நேமத்திய நேமத்திய அலைக்க வாடா வாலிதத்திக்கு. இது ஐயத்துக்கு பிரூஹில் குதுஸ், ரூஹுல் குதுஸ் என்னும் ஹஜ்ரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் புனித ஆத்மா அவர்களை கொண்டு உங்களுக்கு நாம் வலுவூட்டினோம்.
அப்ப வலுவூட்டினோம் என்ற ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தான் அல்லாஹ்வுடைய ரூஹை மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை ஊதி ஈசா அலைஹிஸ்ஸலாம் பிறந்தார்கள். அது மட்டும் இல்லை, அதுக்கு பின் நபியாக இருந்த காரணத்தினால் அப்பப்போ வஹி கொண்டு வருதல், மேலும் அவர்களை எதிரிகளை விட்டு பாதுகாக்குதல், அவங்களுக்கு வேதத்தை கொடுக்குதல், அல்லாஹ்வின் செய்திகளை கொண்டு வருதல், இப்படியாக பல விதங்களிலே அல்லாஹ் தாலா ஹஜ்ரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை கொண்டு ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் தாலா உதவி செய்தான். இது ஐயத்துக்க, இன்னும் உங்களுக்கு உதவி செய்த பொழுது, உங்களுக்கு ஒரு பலம் சேர்த்த பொழுது, பிரூஹில் குதுஸ் ஹஜ்ரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை கொண்டு, புனித ஆத்மா அவர்களை கொண்டு. அதனாலதான் நஸ்ரானிகள ஒரு பிரிவினர் பிதா சுதன் பரிசுத்த ஆவி, பிதானா இறைவன், சுதன்னா மகன், அதான் ஈசா அலைஹிஸ்ஸலாம், பரிசுத்த ஆவிதான் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம், இந்த மூன்று பேரும் சேர்ந்து கடவுள் அப்படிங்கிறாங்க. ஒரு சிலர் இறைவன், அவருடைய மகன் ஈசா அலைஹிஸ்ஸலாம், அவங்க அம்மா மரியம் அலைஹிஸ்ஸலாம், இந்த மூணு பேரும் சேர்ந்து கடவுள் அப்படிங்கிறாங்க. அப்ப ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் கடவுள் ஆக்கிட்டாங்க. பெருவர்கள் புதுசு. துகல்லிமுன் நாச, நீங்கள் மக்களிடம் பேசினீர்கள், ஃபில் மஹது, மடியிலே, அன்னை மடியிலே, குழந்தையாக இருக்கும் நேரத்திலே, அப்பொழுதே நீங்கள் மக்களிடத்திலே பேசுபவர்களாக உங்களை ஆக்கி வைத்தோம். வக்கஹலன், இன்னும் வாலிப பருவத்திலே, இந்த பருவத்திலும் நீங்கள் மக்களிடத்திலே பேசினீர்கள். அப்ப வாலிப பருவத்திலே பேசினார்கள் என்பது அவர்கள் உலகை விட்டு உயர்த்தப்படும் நேரத்திலே ஏறத்தாழ முப்பத்து முப்பத்தி மூணு வயசு இருந்துச்சு. அந்த நேரத்தில் மக்களுக்கு மத்தியில மார்க்கத்தை சொன்னீர்கள், நான் அல்லாஹ்வுடைய தூதர் என்று மக்களுக்கு நீங்கள் பறைசாற்றினீர்கள். அதுவும் கஹல் தான். இவங்க திரும்ப வானத்தில் இறங்கும் போது எந்த வயதில் உயர்த்தப்பட்டார்களோ அதே முப்பத்தி மூன்று வயதிலே தான் மீண்டும் பூமிக்கு இறங்குவார்கள். கியாமத்தின் நெருக்கத்தில் ஈசா அலைஹிஸ்ஸலாம். அப்பொழுது மக்களுக்கு மத்தியிலே அல்லாஹ் வருஷத்துக்கு சொல்லிக் கொடுப்பாங்க அல்லாஹ் பற்றி. அப்ப அந்த கஹல் என்பது அதை குறிப்பதாகவும் வைத்துக் கொள்ளலாம். குழந்தை பருவத்திலும் இன்னும் வாலிப பருவத்திலும் மக்களிடத்திலே அல்லாஹை பற்றி நீங்கள் பேசினீர்கள். இது அல்லம் துக்க, இன்னும் உங்களுக்கு நான் கற்றுக் கொடுத்தேன், அல் கிதாப வேதங்களையும், வல் ஹிக்மத கிதாப் என்பது அசல்ல வேதங்களை கொடுத்தாலும் பின்னாடி தௌராத் இஞ்சில் என்று வருவதனால இந்த கிதாப் என்றால் எழுத படிக்கும் ஆற்றல், அந்த அர்த்தமும் இருக்கு. உங்களுக்கு எழுத படிக்கும் ஆற்றலையும் ஹிக்மத்த ஞானங்களையும் தௌராத்த வல் இஞ்சில் உங்களுக்கு முன்னுன்ற நபிமார்களுக்கு இறக்கப்பட்ட அது மூசா அலைஹிஸ்ஸலாம் இறக்கப்பட்ட தௌராத்தையும் உங்களுக்கு கற்றுக் கொடுத்தேன். வல் இஞ்சில இன்னும் இஞ்சில் எனும் புனித வேதத்தையும் உங்களுக்கு நான் கொடுத்தேன் என்று கூறினார் என்று அல்லாஹ் தஆலா கூறுகிறான். வயது தஹ்லுகு மினத் தீனி, இன்னும் நீங்கள் மண்ணிலிருந்து நீங்கள் உண்டாக்கிய பொழுது ஹைஅத்தி தைரி, ஒரு பறவையுடைய சூரத்திலே ஒரு தோற்றத்தை முஜிசாவாக அல்லாஹ் தஆலா பல முஜிசாக்கள் கொடுத்ததுனால ஒண்ணு என்ன, கீழிருந்து மண்ணை எடுத்து ஒரு வௌவால் மாதிரி செய்வாங்க. செய்து இது நீ என்னுடைய உத்தரவுப்படி அவ்வாறு நீங்கள் செய்து ஃபதன்ஃபகு ஃபீஹா, அதில் நீங்கள் ஊதுவீர்கள். ஃபதகூனு தைரம் பீதினி, அது உண்மையில் பறவையாகவே மாறிவிடும் என் உத்தரவை கொண்டு. பறந்து போகும், மக்கள் அதை சுற்றி சுற்றி வரும், கடைசியில கீழே விழுந்து செத்து போயிடும். அந்த பறவை வளர்ந்து வாலிபமாகி வாரி வாரிசுகள் முட்டை போட்டு புள்ளி குஞ்சுலாம் பொறிக்கல, கொஞ்ச நேரம் பறந்து போய் கண்ணை விட்டு மறைஞ்சோன்னு கீழே விழுந்து செத்து போயிடும். மோஜிதாவாக கொடுக்கப்பட்டது. துபுரியுல் அக்குமாக வல்ல அபுரஸ், அக்கமான பிறவிக்குருடன், பிறவிலே ரெண்டு கண்களும் வேலை செய்யாதவர். நடுவில் ஏதாவது ஆறுதாக காரணத்தினாலே கண் பார்வை குறைந்தவர்கள் கண்ணாடி போட்டுருக்காங்க, வேற சில உபகரணங்களை வைத்துக் கொள்கிறார்கள், ஆபரேஷன் பண்ணிக்கிறாங்க கண்ணுக்காக. ஆனா பிறவியிலே ரெண்டு கண்ணு இல்லைன்னா ஒன்றும் செய்ய முடியாது. அப்ப அந்த மாதிரி யாராலும் தீர்க்க முடியாத வியாதியை கூட கை தொட்டு அதை தீர்த்து வைத்தீர்கள். இது அல்லாஹ் உத்தரவு கொண்டு வந்த அபுரச, இன்னும் குஷ்டரோகம் நீக்க முடியாத வியாதியாகிய குஷ்டரோகத்தையும் இது நீ உத்தரவு கொண்டு இப்ப தொழுவாங்க நீங்கிரும். வயது துகுரிஜுல் மௌத்தா நீ இது நீ இன்னும் மையத்தானவர்களை நீங்கள் ஹயாத்தாக்குவீர்கள், எழுப்புவீர்கள் என்னுடைய உத்தரவை கொண்டு. அவன் கபர்ல போய் அல்லாஹ் உத்தரவை கொண்டு வெளியே வாங்கன்னா மண்ணை தொடச்சிட்டு க மை தெரிஞ்சு வெளியே வந்துடும். எலும்புகள்லாம் ஒன்றா சேர்ந்து சதைகள்லாம் சேர்ந்து அப்படியே எஞ்சி வெளியே வந்துடும். இந்த ஆற்றலையும் அல்லாஹ் மோஜிதாவாக கொடுத்திருந்தான். அதான் ஒன்று ஒன்று இதுன்னு நல்லா போட்டான். ஏன் சொல்றான்? ஒட்டுமொத்தமா தெரியுமே, இப்ப இதுன்னு இல்லாத அல்லாஹ்வுடைய உத்தரவு வந்து யாரும் என்ன மோஜிதாவும் செய்ய முடியாதுங்க. இவர்கள் அதெல்லாம் பார்த்துட்டு அல்லாஹ்வுக்கு தனி சக்தி இருக்கு, ஈசா நபிக்கு தனி சக்தி இருக்குன்னு விளங்கி ரெண்டு கடவுள்னு சொல்றாங்க பாருங்க. அதனால அல்லாஹ் ஒவ்வொரு இடத்துலையும் இது நீ என் உத்தரவு கொண்டு அவ்வாறு நீங்க செய்தீங்க, என் சக்தியை கொண்டு அவ்வாறு நீங்க செஞ்சீங்க என்று சொல்லிக்கிட்டே இருக்காங்க ஒரு இடத்துல.
வயது கஃபஃப்து பனி இஸ்ராயீல அன்க, இன்னும் பனி இஸ்ராயல்களை உங்களை விட்டும் நான் தடுத்து வைத்தேன். மூசா அலைஹிஸ்ஸலாத்தை பிடிச்சு அவர்களை கொலை செய்ய நாடி அவர்கள் கொண்டு வந்து தூக்கு மரத்தில் ஏற்ற வந்த பொழுது அல்லாஹ் தஆலா இவர்களை வானத்துக்கு உயர்த்தி விட்டு அவர்களில் ஒருவனுக்கே உருவத்தை கொடுத்து கடைசியில் அவனே அவங்களை தூக்குல மூணு தூக்குல போட்டு செத்தான சிலுவையில் அறைந்து அவர்கள் ஆட்களிலேயே அவர்களுக்கு சொல்லப்படுது மூ ஈசா நபியை காட்டி கொடுத்த ஆள் என்று சொல்லப்படுது. ஆக ஏதோ அவர்களுடைய ஆட்களுக்கே அல்லாஹ் உருவத்தை கொடுத்துட்டான். ஈசா நபியை அல்லாஹ் காப்பாற்றி விட்டான். இது ஜித்துஹும் பில் பையினாத்தி, அவரிடத்திலே தெளிவான ஆதாரங்களை மோஜிசாக்களை இன்னும் வேதங்களை நீங்கள் கொண்டு வந்த பொழுது அவர்கள் உங்களை கொலை செய்ய முயற்சி செய்தார்களே, அப்ப நாம் உங்களை காப்பாற்றினோம். வகால அல்லதீன கஃபரு மின்ஹும், அந்த பனி இஸ்ராயீலை காஃபிரானார்களே அவர்கள் சொன்னார்கள், இன்ஹாதா இல்லா சிஹ்ருன் முபீன், நிச்சயமாக இது தெளிவான சூனியமே என்று வேறு இல்லை வேறு இல்லை என்று கூறினார்கள். வயது அவு ஹைத்து இல் ஹவாரியின், இன்னும் ஹவாரியின்களாகிய உங்கள் உதவியாளர்கள் அவர்களுக்கு உதவி செய்தேன், அவரிடத்தில் நான் வஹி இறக்கி வைத்தேன். அன் ஆமினு பி வபி ரசூல், என்னை கொண்டும் என் ரசூலை கொண்டும் ஈமான் கொள்ளுங்கள். கல்வியில் இல்ஹாம் செய்யறது அங்கே வஹின்னு சொல்றான். ஏன்னா மலக்கு வந்து வஹி சொல்ல போறது ரசூல் நபி அல்ல, மற்ற யாருக்கும் மலக்குகள் மூலம் நுபுவத்து கொடுக்க அல்லாஹ் தஆலா பேச மாட்டான். அவர்கள் மூலம் செய்தி வராது, வஹி என்பது வராது. மலக்குகள் மூலமாக வர்றது என்பது நபிமார்களுக்கு மட்டும்தான் வரும். அப்ப இங்க வஹி இறக்கி வைத்தா கல்வியில் இல்ஹாம் போட்டான் என்று அர்த்தம் வைக்கணும். அல்லது ரசூல் ஸல்லல்லாஹு ரசூலுடைய நாவில் அந்த அந்த ஹவாரியின்களுக்கு சஹாபாக்களுக்கு செய்தி தெரிவித்தான். வயது அவு ஹைத்து இலல் ஹவாரியின், ஹவாரியின்களுக்கு நான் சொன்ன பொழுது அன் ஆமினு பி வபி ரசூலி, என்னை கொண்டும் என் ரசூலை கொண்டும் நீங்கள் ஈமான் கொள்ளுங்கள் என்று சொன்ன பொழுது காலு ஆமன்னா, நாங்கள் ஈமான் கொண்டோம். வஷ்ஹது, நீங்கள் சாட்சியாளராக இருங்கள், பி அன்னா முஸ்லிமூன், நாங்கள் அனைவரும் முஸ்லீமாகி விட்டோம் என்பதற்கு நீங்களே சாட்சியாளராக இருங்கள் என்று கூறினார்கள். இன்னும் ஒரு நிகழ்ச்சி நடந்தது, அதையும் அல்லாஹ் நினைவு கூறுகிறான். இது கால் ஹவாரியூன, அந்த ஹவாரியின்கள் எல்லாம் வந்து நபியிடத்தை கேட்டார்கள், யா ஈசா இப்னு மரியம், மரியமின் மகன் ஈசாவே, அல் யஸ்ததீஉ ரப்புக, என்ன உங்கள் ரப்பு சக்தி பெறுவானா, யுனஸ்ஸில அலைனா மாஇதத்தம் மினஸ் ஸமாய், வானத்திலிருந்து எங்களுக்காக வேண்டிய உணவு தட்டை இறக்குவதற்கு சக்தி பெறுவானா என்று கேட்டார்.
அப்ப இந்த மாதிரி கேட்கறது எவ்வளவு பெரிய மடத்தனமான கேள்வி. ஏன் அப்படின்னு கேட்டா, ரப்புக்கு எல்லா சக்தியும் இருக்குது, அனைத்து ஆற்றலும் உள்ளவன் என்பது நம்முடைய ஈமான். இப்ப அல்லாஹ் சக்தி இருக்குதான்னு கேட்கறதே தப்பு. இந்த வானத்திலிருந்து உணவு தட்டு இறங்குதல் என்பது அல்லாஹ்வுடைய நியதிக்கு மாற்றமானது. உலக நியதிக்கு உழைத்து சம்பாதித்து சேர்த்து சாப்பிட வேண்டும். இன்னொன்று, வானத்து உணவு தட்டு இறங்கி அது மறுபடியும் வானத்துக்கு போறது என்பது மிக தெல்ல தெளிவான மோஜிசாவாக, நபியுடைய மோஜிசாவாக ஆயிரும். அதற்கு பின்பும் யாரும் ஈமான் கொள்ளல, தண்டனை வந்துடும் அல்லாஹ்ட்டிருந்து. ஒரு ஓப்பனான ஒரு மோஜிசா வந்த பின்பும் ஈமான் கொள்ள மறுத்தால் அல்லாஹ் தண்டனை தான் ஏற்படும். அதனால இந்த மாதிரி கேள்வி கேட்கக்கூடாது நபிகிட்ட போய். அவர்கள் அறியாதனமாக கேள்வி கேட்டு விட்டார்கள். வானத்தை உணவுத்தட்டு இறக்க முடியுமா அல்லாஹ் நினைச்சான்னா? ஏன் முடியாது? கால அவர்களுக்கு மூசா அலைஹிஸ்ஸலாம் சொன்னார்கள், இத்தகுல்லா, அல்லாஹ் பயந்து கொள்ளுங்கள். இந்த மாதிரிலாம் அவன் மோஜிசாவை கேட்காதீங்க. தலவே மோஜிசா ரொம்ப பெரிய தப்பு நபிகிட்ட போய். ஏன் அவங்க மோஜிசா கொண்டு வந்து அதற்கு பின்பு யாரோ வசுவாசம் கொண்டு அதன் மீது ஈமான் கொள்ளவில்லை, கடும் தண்டனை கிடைக்கும். அதே மாதிரி அவுலியாக்கள் போய் கராமத்தை காட்டுங்கன்னு சொல்றதும் தப்பு. உங்க அதிசயத்தை காட்டுங்க ஏதாச்சும், அதுவல்ல அவர்கள் வேலை. அப்போ மூசா அலைஹிஸ்ஸலாம் ஈசா நபி சொல்றாங்க, கால இத்தகுல்லா, அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுங்கள், இன் குன்தும் மூமினீன், நீங்கள் உண்மை மூமின்களாக இருக்கும் பட்சத்தில் அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள் என்று கூறினார்கள். காலு அவர்கள் சொன்னார்கள், நுரீது அன் நஅகுல மின்ஹா, நாங்க ஏன் கேட்டோம்னா நாங்கள் சாப்பிடுறது பரக்கத்துக்கு அல்லாஹ் இருக்கிற உணவு என்ன உணவு என்று அதை பரக்கத்தை கருதி நாங்கள் உண்ண வேண்டும் என்பதற்காக வேண்டியும், தத்தும இன்ன குலூபுனா, நம்முடைய உள்ளங்கள் இது விஷயத்திலே அமைதி பெறுவதற்காக வேண்டியும், அல்லாஹ் நமக்கு எப்படி இருந்து கொடுக்க முடியும் என்று கல்பு நிம்மதி பெறுவதற்காக வேண்டியும், அல்லாஹ் அது அல்லாஹ்வுடைய ரஸாக்கை நாம் சந்தேகப்பட தேவையில்லை, அவன் நினைத்தால் நமக்கு வானத்தினும் இறக்கி வைக்க முடியும் என்று அல்லாஹ் மீது பரிபூர்ண நம்பிக்கை வர வேண்டும். அதுக்காக தான் கேட்கணும். இது கேட்டோம் பை, என்ன காரணம்? தத்துமா இன்னும் குலூபுனா, நாங்கள் அதை சாப்பிடுவதற்காக வேண்டி, எங்கள் உள்ளம் நிம்மதி பெறுவதற்காக வேண்டி. வனஅலமு அன் கல் சதக்தனா, இன்னும் நாங்கள் நிச்சயமாக நீங்கள் சொன்னதெல்லாம் உண்மைதான் என்பதை நாங்கள் வெளிப்படையாகவே பார்த்து தெரிந்து கொள்வதற்காக வேண்டி, இல்மு ஸுஹூராக தெரிந்து கொள்வதற்காக வேண்டி. வனகூன அலைஹா மின ஷாஹிதீன், இன்னும் நாங்கள் அதற்கு சாட்சியாளர்களாக இந்த உலகம் முடியும் நாள் வரை நாங்கள் இருக்க வேண்டும்.
ஏறத்தாழ பன்னிரெண்டு பேர் இருந்தாங்க ஹவாரியங்கள். நாங்கள் கியாமத் நாள் வரை உள்ள மக்களுக்கு இதற்கு சாட்சியாளர்களாக இருக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி தான் இவ்வாறு கேட்டோம் என்று கூறினார்கள். கால ஈசா இப்னு மரியம், மரியம் அலைஹிஸ்ஸலாம் மகனார் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்டார்கள், அல்லாஹ் யா அல்லாஹ் ரப்பனா அன்சில் அலைனா மாயிதத்தம் மினஸ் ஸமாய், யா அல்லாஹ் வானத்திலிருந்து எங்களுக்கு உணவு தட்டை இறக்குவாயாக. தக்கூனு லனா ஈதன், எங்களுக்கு அது பெருநாளாக ஆகும். இல்லை அவ்வளினா ஆகிரினா, எங்களுடைய முன்னோர்களுக்கும் எங்களுடைய பின்னோர்களுக்கும். முன்னோர்கள்னா தற்சமயம் ஈசா அலைஹிஸ்ஸலாம் இருந்த காலத்தில் வாழக்கூடிய மக்கள், பின்னோர்கள்லாம் இதுக்கு பின்னாடி மூசா ஈசா நபிக்கு பின்னாடி வரக்கூடிய மக்கள், ஈசா நபி வாழக்கூடிய தருணத்தில் வரக்கூடிய மக்கள் முன்னோர்கள். அதற்கு பின்னாடி வரக்கூடிய இப்ப இப்ப வாழக்கூடிய கிறிஸ்தவர்கள் நஸ்ரானிகள் எல்லாருமே பின்னோர்கள் உள்ளவங்க. தக்கூன் லனா ஐதன் அவ்வளினா, எங்கள் முன்னோர்களுக்கும் ஆகிரினா எங்கள் பின்னோர்களுக்கும். ஆயத்தம் மின்க உன்புறத்திலிருந்து ஒரு மிக பெரும் அத்தாட்சியாக எங்களுக்கு இறக்கி வைப்பாயாக. அதை பார்த்து பல பேர் ஈமான் கொள்ள முடியும். வருதுக்குனா எங்களுக்கு ரிசுக் கொடுப்பாயாக ரப்பே, அதை வாந்த கைரு ராசுகி, நீயோ ரிசுக்களிப்பவர்கள் மேலானவனாக இருக்கிறாய். காலல்லா அல்லாஹ் சொன்னான், அவர்கள் பேச்சைக்கு அல்லாஹ் ஜவாபு சொல்லி, இன்னி முனஸ்ஸிலுஹா, நிச்சயமான இறக்குவேன் இன்ஷா அல்லாஹ். அவன் யக்புர் பாது, அதற்கு பின்பு யாரும் குஃபர் செய்தால் மறுத்தால் மின்கும் உங்களிருந்தும் இன்னி உஅஸிபு அதாபன், நான் அவருடைய கடும் தண்டனையாக கொடுப்பேன். லா உஅஸிபு அஹதம் மினல் ஆலமீன், அகில உலகத்தில் யாருக்குமே தராத மாதிரி கடும் தண்டனை அவருக்கு தான் கொடுப்பேன். மரியாதையா வந்த பிறகு ஏற்றுக்கணும் சொன்ன மாதிரி செய்யணும். ஹதீஸ்ல வருது, இதற்கு பின்பு அந்த அல்லாஹ் உணவை இறக்கி வைத்தான், அல்லாஹ் உத்தரவு உத்தரவிட்டான், இதுல எவ்வளவு வேணா சாப்பிட்டுங்க, ஆனா எதையும் எடுத்து ஒளிச்சு வைக்காதீங்க அடுத்த நாளைக்கு அப்படின்னு சொன்னாங்க. ஆனா அதை வாங்கி அவனை சாப்பிட்டு எடுத்து ஒளிச்சு வச்சாங்க. டெய்லி வரும், அடுத்த நாளும் வரும் என்ற நம்பிக்கையை அல்லாஹ் மேலே இழந்து விட்டு எடுத்து ஒளித்து வைத்தார்கள். அல்லாஹ் தஆலா அவரை தண்டித்தான், கோபப்பட்டான். அல்லாஹ் தஆலா அவர் அனைவரையும் குரங்குகளாக பன்றிகளாக அல்லாஹ் மாற்றிவிட்டான் என்று வந்திருக்கு. இது காலல்லாஹு வயது காலல்லா, இன்னும் இந்த நிகழ்ச்சி ஞாபகம் கூறுங்க நபியே. வயது காலல்லா யா ஈசா இப்னு மரியம், மரியம் அலைஹிஸ்ஸலாம் மகனார் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களே, அன்த குல்த லின்னாசி, நீர்தான் மக்களுக்கு சென்று சொன்னீர்களா, இத்தகதூனி உம்மி இலாஹைன் மின் தூனில்லா, என்னையும் என் தாயையும் நீங்கள் இறைவனாக்கிக் கொள்ளுங்கள் அல்லாஹ் தஆலா விட்டு விட்டு, அது அல்லாஹ் இருக்க எங்கள் ரெண்டு பேரையும் இலாஹாக்கிக் கொள்ளுங்கள் நீங்கள் தான் சொன்னீர்களா?
கால ஈசா அலைஹிஸ்ஸலாம் சொன்னார்கள், சுபஹானக ரப்பே, நீ பரிசுத்தமானவன். மா யகூனு லி அன் அகூல மா லைஸ லி பி ஹக், எனக்கு எது உரிமை இல்லையோ அத்தகைய சொல்லை சொல்வதற்கு எனக்கு எந்த விதமான தகுதியும் இல்லை. மா யகூனு லி, எனக்கு எந்த தகுதியும் இல்லை, அன் அகூல இப்படி சொல்வதற்கு, மா லைஸ லி பி ஹக், எதை சொல்வதற்கு எனக்கு எந்த எந்த தகுதியும் இல்லை. அப்படிப்பட்ட ஒரு செயலை, ஒரு சொல்லை சொல்வது எனக்கு தகுதியற்றதாச்சே, நான் எப்படி சொல்லுவேன் ரப்பே? நீங்க சொன்னீங்களா? நல்லா கேட்டது அர்த்தம் என்ன? பிணையே இந்த மக்கள் வணங்குறாங்க, அந்த மக்களுக்கு அல்லாஹ் எச்சரிக்கை இருக்கா நபிட்டு கேட்கறான். இன் குந்த குல்துஹு இன் குந்து குல்துஹு, ரப்பே அந்த செய்தி அப்படின்னு மக்கள்கிட்ட போய் சொல்லியிருந்தால், என்னையும் அம்மாயும் வணங்குங்க நான் சொல்லியிருந்தா பக்கத்து அலிம் தவு, நிச்சயமா நீ அறிந்திருப்பாய். ஆனா ரப்பே உனக்கே தெரியும், நான் அப்படி சொல்லவே இல்லை. தஅலமு மாஃபி நஃப்சி, என் நஃப்ஸில் உள்ள அனைத்தையும் நீ அறிவாய் ரப்பே. வலா அலமு மாஃபி நஃப்சிக, உன் நஃப்ஸில என்ன வைத்திருக்கிற நான் அறிய மாட்டேன். எத்தனை கோடிக்கணக்கான சிருஷ்டிகள் உன்னுடைய இல்மில் இருக்கும், எனக்கு தெரியாது இருந்தா. இன்னக்க அந்த அல்லாஹ் நோயு மா குல்துலஹும், அந்த மக்களிடத்திலே நான் சென்று சொல்லவில்லை. இல்லாம அமர்த்தனி பிஹி, எதை நீ எனக்கு ஏவினாய் அதை தவிர வேறு சொல்லவில்லை. என்ன சொன்னேன்? அனிஅபுதுல்லாஹ ரப்பி வ ரப்புக்கும், அல்லாஹ்வை வணங்குங்கள், உங்களும் எங்களுக்கும் ரப்பாகிய அல்லாஹ்வை வணங்குங்கள். வகுந்து அலைஹிம் ஷஹீதன், அவர்களை நான் கண்காணிப்பவனாகவே இருந்தேன். மாதும் துதியும், அவர்கள் இருந்த காலமெல்லாம் ஈமான் கொண்ட மக்களை கண்காணித்துக் கொண்டுதான் இருந்தேன். நான் அவர்களை ஹயாத்தா இருந்த காலமெல்லாம், அவர்களை உலவிக் கொண்டிருந்த காலமெல்லாம் அவர்களை பார்த்து கொண்டிருந்தேன். அவங்க எல்லாரையும் யார் என்ன இல்லாதன்னு சொல்ல உடலை நான். வலம்மா தவஃபைத்தனி, எப்பொழுது நீ என்னை என் வயதை முடித்து கொண்டாயோ, வானத்துக்கு உயர்த்தி விட்டாயோ, மூத்தாக்கல. குந்த அந்தர் ரகீபாலை, நீதான் அவர்களை கண்காணித்துக் கொண்டிருந்த. யாரெல்லாம் கெட்டு போனா, எப்படி கெட்டு போனா உனக்கு தெரியும் அல்ல, நான் அவர்களை கெடுக்கல அல்லா, அல்லாஹ்விடம் மன்னிப்பு கேட்கிறார்கள். வாந்த அலா குல்லி ஷைஇன் ஷஹீத், நீயோ அனைத்து வஸ்துக்களையும் நன்கு அறிபவனாக இருக்கிறாய் என்று கூறினார்கள். இன் துஅஸிபுஹும், ரப்பே நிச்சயமாக நீ அவர்களை அதாபு செய்தால், ஃபஇன்னஹும் இபாது, நிச்சயமாக அவர்கள் உங்களுடைய அடிமை, உங்களுடைய அடிமை, உன்னுடைய அடியார்கள் தான். நீ அதாபு செய்ய முழு உரிமை இருக்கு அவர்கள், நீ படைச்ச கருத்துகள் அவர்கள். வயின் தக்ஃபிர் லஹும், அவர்களை மன்னித்து கருணை காட்டினால் ரப்பே ஃபஇன்னக அன்தல் அஸீஸுல் ஹகீம், அனைத்தையும் மிகைத்தவனாகவும் ஞானமுள்ளவனாகவும் இருக்கிறாய்.
நீ மன்னித்தாலும் மன்னித்து மன்னிப்பதும் உன் இஷ்டம், தண்டிப்பதும் உன் இஷ்டம் அல்ல. தண்டிச்சாலும் உன்னுடைய உன்னுடைய அடியார்கள் தான். உனக்கு உரிமை உரிமை இருக்கு, நீ அநியாயம் செய்ய மாட்டே யாருக்கும். நீ மன்னிச்சுட்டா உன்னை விட கருணையாளன் யாரும் இல்லை. எவ்வளவு அழகா அல்ல கேட்குறாங்க பாருங்க. பெருமாள் இந்த வாசகம் முடிச்சு போய் ரசூலுல்லாஹ் அனுப்பி கேட்டாங்க. கால் அல்லாஹ், அல்லாஹ் சொல்கிறான், ஹாதா இந்த ஒரு நாள், யௌம யன்ஃபஉ சாதிகீன சிதுகுஹும், உண்மையாளருக்கு உண்மை பிரயோஜனம் அளிக்குமே அத்தகைய நாளாக இருக்கும். லஹும் ஜன்னாத்துன் தஜ்ரீ மின் தஹ்திஹா அன்ஹார், அவர்களுக்கு சோனபதிகள் இருக்கின்றன, அதன் கீழ்ப்புறத்திலே தண்ணீர் ஓடிக்கொண்டிருக்குமே அப்பதே அத்தகைய சோனபதிகள். ஹாலிதீன ஃபீஹா அபதா, இங்கே நிரந்தரமாக அவர் தங்கியிருப்பார்கள். ரலியல்லாஹு அன்ஹும் வரலுவன், அல்லாஹ் அவர்களை பொருந்திக் கொண்டான், அவர்கள் அல்லாஹ்வை பொருந்திக் கொண்டார்கள். தாலிக்கல் ஃபௌசுல் அலீம், இது மிகப்பெரிய வெற்றியாக இருக்கும். லில்லாஹி முல்கு ஸமாவாத்தி வல் அர்த், வானம் பூமியுடைய அதிகாரம் அல்லாஹ்வுக்கு மட்டுமே சொந்தமானதாக இருக்கும். ஒமா ஃபீஹின்ன, அந்த வானம் பூமியில உண்டான வஸ்துக்கள் எதுவோ அவை அனைத்தும் அல்லாஹ்வுக்கே சொந்தமானதாக இருக்கும். ஓ அலா குல்லி ஷைஇன் கதீர், அவன் எல்லா வஸ்துக்கள் மீது மாபெரும் சக்தியுடையவனாக இருக்கிறான் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா என்று கூறி இந்த ஆயத்தை அல்லாஹ் தஆலா முடித்துகிறான். இந்த சூறாவை அல்லாஹ் தஆலா முடிச்சார். ஓ அலா குல்லி ஷைஇன் கதீர்.